ராஜபக்ஷக்களை பலிக்கடாவாக்கும் அனுர அரசு, நாமல் எம்பி ஆவேசம். பாகிஸ்தான் வரை சென்ற கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை வெளியானது அதிர்ச்சி பின்னணி. ஆயுதம் தாங்கிய படையினருக்கு ஜனாதிபதியின் அதிரடி உத்தரவு. கம்புகாவில் பொது மயானத்தில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கி. அதிகரித்த படுகொலைகள், சபையில் சஜித்திற்கு அரசாங்க தரப்பு பதிலடி. யாரோ ஒருவர் செய்த திருட்டுக்களை ராஜபக்ஷக்கள் மீது சுமத்தி ராஜபக்ஷக்கள் சிறைக்கு செல்வதும் சம்பந்தப்பட்டவர்கள் விடுதலையாவதும் வழக்கமாகிவிட்டதென பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். srilankan ஏர்லைன்ஸ் நிறுவனத்திற்கு புதிய விமானங்களை மாற்றும் போது நடந்ததாக கூறப்படும் நிதி பரிவர்த்தனை தொடர்பாக வாக்குமூலம் பதிவு வழங்குவதற்காக நேற்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வருகை தந்திருந்தார். குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளின் விசாரணைகளுக்கு செல்வதற்கு முன்னர் அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், விடுமுறை தினமென்றாலும் விசாரணை நடவடிக்கைகளுக்கு நாங்கள் ஒத்துழைப்பு வழங்குவோம். சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, ஏனைய சமய விடுமுறை தினங்களிலும் எங்களை பற்றி விசாரணைகளை முன்னெடுப்பது போன்றே மக்களின் நாளாந்த பிரச்சினைகளுக்கும் பொருளாதார நெருக்கடிக்காக வரவு செலவு திட்டத்தில் முன்வைக்கப்பட்டுள்ள விடயங்களை நிறைவேற்றுவதற்கு இவ்வாறு அயராது உழைத்தால் சிறப்பாக இருக்கும். ஏதாவது திருட்டை செய்துவிட்டு அதனை ராஜபக்சர்கள் மீது சுமத்தினால் ராஜபக்சர்கள் சிறைக்கு செல்வார்கள், சம்பந்தப்பட்டவர்கள் விடுதலையாகி விடுவார்கள் என்பது இலகுவாகிவிட்டது. அரசாங்கமும் இதனை பழக்கமாக எடுத்து சென்றால் நாட்டில் இடம்பெறும் ஒவ்வொரு குற்றங்களையும் எங்களின் மீது சுமத்திவிட்டு குற்றவாளிகள் தலைமறைவாக்கி விடுவார்கள். அதனால் அரசியல் பழிவாங்கல்களை ஓரம் வைத்துவிட்டு உண்மையான குற்றவாளிகளை தேடி கண்டுபிடிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏர்பஸ் கொடுக்கல் வாங்கலுக்கும் எனக்கும் உண்மையில் எந்த தொடர்பும் இல்லை. நான் தவறிழைக்கவில்லை என்பது நீதிமன்ற வழக்கு தீர்ப்பின் அடிப்படையிலேயே தீர்மானிக்கப்படும். மாறாக யாராவது ஒருவர் தந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் அது தீர்மானமாகாது. நீதிமன்றத்தில் என்னில் தவறு இல்லை என்பதை நிரூபிப்போம் என தெரிவித்தார். ஆயுதம் தாங்கிய படையினர் அனைவரையும் அழைக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விசேட உத்தரவொன்றை பிறப்பித்துள்ளார். நாட்டு மக்களிடையே அமைதியை பேணுவதற்கான தேவையை கருத்தில் கொண்டு குறித்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதியால் பிறப்பிக்கப்பட்ட இந்த உத்தரவை சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன இன்றைய தினம் சபைக்கு அறிவித்துள்ளார். நாடாளுமன்ற அமர்வு இன்று காலை ஒன்பது முப்பது மணியளவில் ஆரம்பமானதை தொடர்ந்து சபாநாயகர் இந்த உத்தரவை பிறப்பித்திருந்தார். பொது பாதுகாப்பு கட்டளை சட்டத்தின் அத்தியாயம் நாற்பது பன்னிரண்டாவது பிரிவின் மூலம் தனக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களின் அடிப்படையில் ஜனாதிபதி இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கணேமுல்ல சஞ்சீவ படுகொலையை திட்டமிட்டு துபாயில் தலைமறைவாகியிருக்கும் ஹெகல் பத்ர பத்மேவிற்கு பாகிஸ்தானில் உள்ள போதைப்பொருள் கடத்தற்காரர் மத்தியில் பெரும் வரவேற்பு ஏற்பட்டுள்ளதாக புலனாய்வு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கணேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்டதை தொடர்ந்து கொந்தளிப்பில் இருக்கும் சஞ்சீவிற்கு விசுவாசமான பாதாள உலக நபர்கள் தங்கள் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள பத்மேவின் நெருங்கிய கூட்டாளிகள் மற்றும் அடியாட்களை கொலை செய்ய தயாராகி வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் சஞ்சீவ கொலையை தொடர்ந்து பாகிஸ்தானில் உள்ள போதைப்பொருள் கடத்தற்காரர் மத்தியில் ஹெகல் பத்ர பத்மேவிற்கு அங்கீகாரம் கிடைத்துள்ளதாக புலனாய்வு தகவல்கள் தெரிவிக்கின்றன. இலங்கையில் பாதாள உலக குற்றவாளிகளின் செயற்பாடுகளுக்காக பாதாள உலக தலைவர்களுக்கு பணம் செலுத்துவதன் அடிப்படையில் பாகிஸ்தானிய போதைப்பொருள் கடத்தற்காரர்கள் ஐஸ் மற்றும் ஹெரோயினை வழங்குவதாகவும் புலனாய்வு வட்டாரங்கள் கூறியுள்ளன. அத்தோடு நூறு கிலோகிராம் போதைப்பொருள் வாங்கப்படும் போது பாகிஸ்தான் கடத்தற்காரர்களிடம் இருந்து கைத்துப்பாக்கிகள் மற்றும் டி ஐம்பத்தாறு ஆயுதங்களும் பெறப்படுவதை புலனாய்வு அமைப்புகள் கண்டறிந்துள்ளன. இவ்வாறானதொரு பின்னணியில் கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் பாகிஸ்தானிய போதைப்பொருள் கடத்தற்காரர்களிடையே ஹெகல் பத்ர பத்மி மற்றும் அவரது கும்பலை மிகவும் பிரபல்யமாக்கியுள்ளதால் மற்ற போதைப்பொருள் கடத்தற்காரர்கள் பத்மேவின் கும்பல் உறுப்பினர்களை தாக்கி தங்கள் பதவியை பாதுகாக்க திட்டமிட்டுள்ளதாக புலனாய்வு அமைப்புகள் தெரிவித்துள்ளன. கம்பகாவில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கி ஒன்று கண்டெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த துப்பாக்கி கம்பகா மாஹீன பொது மயானத்தில் மறைத்து வைக்கப்பட்டுள்ளது. மேல் மாகாண வடக்கு குற்ற விசாரணை பிரிவிற்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது குறித்த துப்பாக்கி கைப்பற்றப்பட்டுள்ளது. டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கிக்கு மேலதிகமாக இருபத்தி இரண்டு துப்பாக்கி ரவைகளும் இதன்போது கண்டெடுக்கப்பட்டுள்ளன. மேலும் அண்மையில் கண்டி ஹசலகு ஏழு ஏல பகுதியில் பல பாடசாலை மாணவர்களின் உடைமையில் இருந்து பயன்படுத்தாத பல துப்பாக்கி ரவைகள் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சமீப காலங்களில் குற்றங்களின் எண்ணிக்கையில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு எதுவும் இல்லை என்று பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். நாடாளுமன்றில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் இன்று எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கையிலேயே அமைச்சர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். நாட்டில் அதிகரித்து வரும் துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கவலை தெரிவித்து வன்முறை குற்றங்களுக்கு எதிரான அரசாங்கத்தின் நடவடிக்கை குறித்து கேள்வி எழுப்பியிருந்தார். அத்தோடு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் இரண்டு மாதங்களில் பதினேழு துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாகவும் சட்டம் மற்றும் ஒழுங்கு, வெளிப்படைத்தன்மை மற்றும் பொது நம்பிக்கை ஆகியவற்றிற்கான அரசாங்கத்தின் உறுதிப்பாடு தொடர்பில் விமர்சனங்களையும் எதிர்க்கட்சித் தலைவர் அதன்போது முன்வைத்திருந்தார். இதேவேளை ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்கள் மற்றும் இலக்கு வைக்கப்பட்ட படுகொலைகளின் செல்வாக்கு அதிகரித்து வருவது பொதுமக்களின் அச்சங்களை அதிகரித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
அதன்படி இவற்றுக்கு பதிலளித்த பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜேபால இந்த ஆண்டின் முதல் இரண்டு மாதங்களில் பதினான்கு குற்ற சம்பவங்களும் இரண்டாயிரத்து பதினாறு மற்றும் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டின் முதல் இரண்டு மாதங்களில் தலா பன்னிரண்டு சம்பவங்களும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் இரண்டு மாதங்களில் பதினான்கு சம்பவங்களும் பதிவாகியுள்ளதாக சுட்டிக்காட்டினார். இந்த நிலையில் கடந்த கால குற்றங்கள் குறித்த தரவுகளின்படி இந்த ஆண்டில் முதலிரண்டு மாதங்களிலும் அதேபோன்ற நிலைமை காணப்படுவதாக அமைச்சர் மேலும் தெரிவித்தார்.